ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு கொலு பொம்மைகள் எல்லாமே வந்துட்டுருக்கு இல்லையா? அதுலேருந்து எந்தெந்த படியில் எந்தெந்த பொம்மையை வைக்கணும்னு சொல்லிட்டு வரிசையாக ஒன்றாவது படியிலேருந்து ஒம்பதாவது படி வரைக்கும் மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதியுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்ருக்காங்க. சூப்பர் மீனா, உங்களுக்கு இவ்வளோ விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. நான் வந்து உங்களுக்கு பூக்கட்ட மட்டும்தான் தெரியும்னு நினச்சேன், ஆனால் இதெல்லாம் பற்றி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்தே எனக்கு இது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஸ்ருதி, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனால் இந்த ஆன்ட்டி எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு பூக்கட்டை மட்டும்தான் தெரியும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே சொல்லுங்க மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்லி தான் இதெல்லாம் தெரியணும்னு சொல்லி அவசியமே இல்லை ஸ்ருதி, அது அதுக்கு டைம் வரும்போது நம்மளுக்கு என்னென்ன தெரியுன்றது தானாக வெளியில் வரும் அப்படின்னு மீனா வந்து சொல்லும்போது முத்துவும் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இதெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம யார்கிட்டையும் விளம்பரப்படுத்தக்கூடாது, நம்மளோட வேலையை நம்ம கரெக்டாக பார்த்தாவே போதும், நம்மளோட திறமை ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாள் வந்து வெளியில் வரும், மீனாவும் அது மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக உள்ளேருந்து அண்ணாமலையும் விஜயாவும் பேசிட்டு ரூம்லேருந்து வெளியில் வராங்க. இந்த பொருளெல்லாம் தான் வாங்கணுமா, இன்னும் வேற ஏதாவது வாங்கணும்னா கூட சொல்லு, எல்லாமே வந்து வாங்கிடலாம், கொலுல எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு வராரு. உடனே ஸ்ருதியும் மீனாவும் நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி நடக்குது இந்த வீட்டில், இப்போ எதுக்கு இவங்க இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து பரப்பி வச்சிருக்காங்க, ஏதோ கொலு வைக்க போறாங்களாமே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்ரு விஜயா வந்து சொல்றாங்க, ஆமாம்மா அவளுக்கு திடீர்னு கொலு வைக்கணும்னு ஆசை வந்துருச்சு, இந்த பெரிய பெரிய வீடுகள்லாம் வைக்கிறாங்கல்ல, அதனால இவளும் வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சொல்றாங்க. அதுக்கு நீங்க எதுக்கு ஆண்டி பெர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லம்மா நான் ஃபர்ஸ்ட் வேணான்னு தான் சொன்னேன், சரி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நானுமே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்து ரோகிணி மனோஜ் எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. என்ன மீனா பொம்மைலாம் வர வர ஆரம்பிச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் எல்லாம் கொஞ்சம் பொம்மைலாம் வந்துடுச்சு, இன்னும் வந்து கூட பொம்மைலாம் கோயிலேருந்து அனுப்புகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ செய்கிறது எல்லாமே நல்லா உனக்கு சிறப்பாக மனசுக்கு திருப்தியாக செய்யுமா அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பொம்மை எடுத்து மீனா வந்து பார்க்குறாங்க. கிருஷ்ணன் ராதை பொம்மை வந்து அதில் இருக்குது. அதில் வந்து அந்த பொம்மையில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனும் ராதையும் போஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதையே பார்த்துட்டு இருக்காங்க மீனா. உடனே முத்து பார்த்துட்டு, என்ன மீனா இந்த பொம்மையை இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இந்த முத்திரைக்கு பேர் தான் வந்து ஸ்ருங்கார ரசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. என்னது ஸ்ருங்கார ரசமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க அன்னைக்கு நான் அத்தைக்கு வந்து லஞ்ச் கொடுக்கறதுக்காக அவங்க டான்ஸ் ஸ்கூலுக்கு போயிருந்தேன்ல, அங்கே ஒரு பொண்ணும் பையனும் இதே போஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் கூட வந்து அது தப்பாக நினச்சிட்டேன், அத்தை கூட என்னை வந்து திட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாதான், அதானே திட்டினாங்களா உடனே உன்னை திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்களே அப்படின்றாங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் முழுசாக கேளுங்க, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து ஒரு டான்ஸ் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு பேர் தான் வந்து ஸ்ருங்கார ரசமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து அதை வாங்கி பார்க்குறாரு, நிஜமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாம் நீங்கள் எதுக்கு அவளை திட்டினீங்க, இந்த மாதிரி ஒரு போஸை பார்த்தா யாருக்காக இருந்தாலும் அந்த மாதிரி சந்தேகம் வர்றது சகஜம் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாரு. முன்னே விஜயா வந்து சொல்கிறாங்க, பின்ன என்னோட டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பாக பேசினா எனக்கு வந்து கோபம் வராதா? ஆ நான் சொல்லி கொடுத்தது தானே அவங்க வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஏன் விஜயா அதுக்காக வந்து அடுத்தவங்க முன்னாடி மீனாவை வந்து திட்டணுமா? எதுனாலும் நீ வந்து பொறுமையாக சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன அசிங்கப்படுத்துகிற மாதிரி இவ வந்து நடந்துக்கிட்டா அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அதனால தான் திட்டினேன் அப்படின்னதும் உடனே மனோஜ் ரோகிணியும் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கலை, இதை பற்றி அவங்களுக்கு எங்கே தெரிய போகுது? அப்படி இது என்ன பூ கட்டுற மாதிரி கார் ஓட்டுற மாதிரியா? இதெல்லாம் வந்து டான்ஸு, அவ்வளோ சீக்கிரம்லாம் யாராலையும் கற்றுக்க முடியாது. அதை பற்றி தெரியலன்னா நம்ம வந்து பேசாமல் இருக்கணும். தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டதோட அடுத்தவங்களை வேற ஏன் தப்பாக பேசணும்? அதனால தான் வந்து ஆன்ட்டி கோவம் வந்துருச்சு அப்படின்ட்டு மனோஜ் ரோகிணியும் மாற்றி மாற்றி சொல்ல உன்னை முத்து வந்து சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் பேசாம இருடா, நீ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காத, அப்பா இவங்கள இந்த போஸை வந்து செஞ்சு காட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்குங்க நான் எதுக்குங்க இவங்க முன்னாடிலாம் செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா மீனா வந்து புரிஞ்சுக்கிட்டது சரியா தப்பான்னு எனக்கு இப்போ வந்து தெரிஞ்சு ஆகணும், அதனால் வந்து அவங்கள அந்த போஸை வந்து செஞ்சு காட்ட சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் அவன் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, அது எப்படின்னு தான் செஞ்சு காட்டு அப்படின்னதும், ஏங்க அவன் தான் சொல்கிறான்னா நீங்களும் என்னை வந்து செஞ்சு காட்ட சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னதும், இல்லை அவங்க தான் கேட்குறாங்கல்ல, அது எப்படி தான் நான் ஆடி தான் காட்டேன், நானும் தான் பார்க்குறேன் அப்படின்னதும், ஐயோ அதுக்கு ஒருத்தராலாம் ஆட முடியாதுங்க, சரி நீங்கள் வாங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அண்ணாமலை வந்து இந்த பக்கம் நிற்க வச்சுட்டு அந்த போஸை வந்து செஞ்சு காட்டுறாங்க. ரொம்ப அழகாக செய்கிறாங்க. ஆனால் விஜயா அந்த எக்ஸ்பிரஷனோட வந்து செய்கிறாங்க. அப்படியே வந்து அந்த போஸை கொடுத்துட்டே வந்து அண்ணாமலை வந்து பார்க்குறாங்க. வந்து அதை வீடியோவும் எடுக்கிறாங்க. அவங்க அந்த இதில் இருக்கிற அந்த பொம்மையில் இருக்கிற போஸ் வந்து அது கிடையவே கிடையாது. இது வந்து நல்லா டீசெண்டாக ஒரு காதலோட பார்க்குற மாதிரியான ஒரு போஸ் மாதிரி இது வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இவங்க வந்து செஞ்சு காட்டவும் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினால்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே எல்லாரும் அப்படியே பெருமையாக பார்க்குறாங்க, மூணு பசங்களும் மருமகள்களும். என்னப்பா ரொமான்ஸா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, இது தாங்க ஸ்ருங்கார ரசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா பாருப்பா, இங்கே இருக்கிற போஸே வேற, அவங்க செஞ்சு காட்டின போஸே வேற. அப்போ அந்த பசங்க வந்து ஏதோ தப்பாக தான் அங்கே வந்து ஏதோ நடந்திருக்கு, மீனா வந்து க பார்த்து சந்தேகப்பட்டதில் எந்த தப்புமே க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க மறுபடியும் மறுபடியும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பாக பேசுகிறாங்க அப்படின்றாங்க விஜயா. உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, இதோ பாரு விஜயா, இப்போ நீ வந்து செஞ்சும் காட்டிட்ட, இந்த போஸ்டில் அந்த பசங்க இல்லைன்னு சொல்லிட்டு மீனாவும் வந்து சொல்லுது. எது எப்படியோ ஒரு சந்தேகம்னு சொல்லிட்டு வந்தால் அதை வந்து நீ வந்து என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிக்கோ, நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அப்புறம் நீ தான் வந்து மாட்டுவ. உன் ஸ்கூலுக்கு வர டான்ஸ் பசங்க ஏதாவது பிரச்சனை பண்ணால் அந்த பொறுப்பு வந்து உன் மேலே தான் வந்து விழும். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், பார்த்து முதல்ல அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி கண்டிச்சு வை. நீ வந்து மீனா சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக கண்டுக்காம இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்லவும் தான் விஜயாக்கே வந்து தோணுது, ஆமாம் இதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் கடையை வந்து காட்டுறாங்க. ரோகிணி வந்து ஸ்டாக்ஸ் வந்து செக் பண்ணும்போது வாஷிங் மிஷின் வந்து கம்மியாக இருக்குது, ஸ்டாக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு டீலருக்கு வந்து பணம் கட்டுமே, இப்போ எங்கள் கையில் வந்து பணம் இருக்குது, நீ வேற உன் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்டு வேற பணம் வாங்கி கொடுத்துட்ட, துபாய் ஃப்ரெண்டுக்குன்னு கொஞ்சம் பணம் கேட்ட, அதுக்கப்புறம் வந்து இது வித்யாவுக்கு வேற பணம் வாங்கி கொடுத்த, சரி இப்போ அவங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு மனோஜ். ஏன் அவங்க அம்மாவுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கவனிக்காமல் பதில் சொல்லிடுறாங்க ரோகிணி. என்னது இப்படி சொல்கிற, அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஆப்ரேஷன் சொல்லி தானே நீ வந்து பணம் வாங்கி கொடுத்த, இப்போ என்னையே திருப்பி கேட்குற அப்படின்றாரு மனோஜ். ஆ ஆமாம் ஆமாம் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சது, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. விடு மனோஜ், அதுக்கெல்லாம் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துட்டுருக்குல்ல, அப்புறம் நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு இப்போ டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அதனால பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் வந்து வராரு திங்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. அவரை பார்த்தா நல்லா ஒரு பந்தாவாக வந்து வராங்க. உங்கள் கடையில் அது இருக்கா இது இருக்கான்லாம் கேட்குறாங்க. உடனே இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பார்ட்டி தான் வந்திருக்கு, பெரிய சேல்ஸ் ஆகும் போல், இன்றைக்கே ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபா லாபம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கொண்டு போய் காட்டுறாரு. இது லேட்டஸ்ட் மாடலு ஃப்ரிட்ஜு, இது வந்து லேட்டஸ்ட் மாடல் டிவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாலு லட்ச ரூபாய்க்கு வந்து இவங்க பில் போடுறாங்க. பதினாலு லட்ச ரூபாய்க்கு சாமான் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நான் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வர போட்டிருக்கேன் சார், எப்போ டெலிவரி பண்ணணும், நாளைக்கே கூட நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து பார்த்துட்டு நாளைக்கா, நாளைக்கெல்லாம் வேண்டாம், ஏழாம் தேதி தானே வந்து முடியும் அப்படின்னதும், ஏன் சார் ஏழாம் தேதி வந்து ஏதாவது நல்ல நாளா, அன்றைக்கி தான் நீங்கள் திங்ஸ் எல்லாம் வாங்குவீங்களா அப்படின்னு மனோஜ் வந்து கேட்குறாரு. உடனே வந்து அவர் வந்து சொல்கிறாரு, இல்லையே ஏழாம் தேதி தானே குலுக்கல் அப்படின்றாரு. குலுக்கலா என்ன சொல்கிறீங்க அப்படின்னதும், என்னோட மச்சான் வந்து பாலக்காடில் இருக்கான், அங்கேருந்து அவன் வந்து கேரளா லாட்ரி வந்து வாங்கி அனுப்பிச்சிருக்கான், ஏழாம் தேதி தான் குலுக்கல், என்னோட ஜோசிக்கார் வந்து சொல்லியிருக்காரு கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் எனக்கு தான் சொல்லிட்டு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வரும், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முன்கூட்டியே பார்த்து வைக்கலாம்னு நினச்சேன். நான் கூட சரி ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து பொருள் காட்டுவீங்கன்னு பார்த்தா பதினாலு லட்ச ரூபா தான் சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, ஏழாம் தேதிக்கு மேலே நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே கடுப்பாயிடுறாரு மனோஜ். ஆக மொத்தம் நீங்கள் வந்து கையில் பைசா இல்லாமல் தான் இப்போ வந்து சாமான்லாம் பொருள்லாம் விலை கேட்டுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து ஏன் அதில் என்ன தப்பு இருக்குது, என் ஜோசிக்காரர் சொல்லியிருக்காரு, நான் நம்பிக்கையோட வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மனோஜ் கழுத்தில் வந்து அந்த கருங்காலி மாலை இருக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு நம்பிக்கையோட தானே நீங்கள் கருங்காலி மாலை போட்டிருக்கீங்க, அதே நம்பிக்கையோட என் ஜோசிக்காரர் சொன்னார், நானும் பொருள் பார்க்க வந்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது, என்னமோ ரொம்ப தான் அழுறீங்க, இது மாதிரி தான் நான் போய் லேப்டாப்பு அது இதுன்னெலாம் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்தேன், அவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக கொட்டேஷன் கொடுத்தாங்க தெரியுமா, நீங்கள் தான் என்னமோ ரொம்ப அழட்டிக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் எனக்கு விழதான் போகுது, ஆனால் நான் வந்து உங்கள் கடையில் இந்த அப்ளையன்சஸ்லாம் வாங்க போகிறது கிடையாது, ஒரு நல்ல கடையில் பார்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே கடுப்பாயிராரு மனோஜ்.
அந்த பவுன்சர் வச்சிருக்காருல கடையில், இந்த ஆளை முதல்ல தூக்கி வெளியே போடு அப்படின்னு சொல்லி சொல்லவும் கரெக்டாக அவர் வந்து வெளியில் தூக்கி போடும்போது இந்த கடைக்கெல்லாம் வந்து சாம்பிராணி போடுவாங்கல்ல, அவங்க வந்து வராங்க. வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி, உங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் டாப்பில் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காசு கொடுக்குறாரு மனோஜ். இப்போது நான் வெளியிலேருந்து உள்ளே வரும்போது ஒருத்தவங்க வந்து என்னை பார்த்தாங்க, அவங்க வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னது, என்னது லெட்டர் கொடுத்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, அந்த லெட்டர் வந்து கொடுக்க கொடுத்தது யாருன்னு தெரியணும்னா இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு போரூர் அம்மன் கோயிலுக்கு உங்களை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே வந்து சரி ரோகிணிப்பா நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னது, எதுக்கு மனோஜ் அப்படின்றாங்க. பின்ன அந்த லெட்டரை கொடுத்தது யாருன்னு தெரிய வேண்டாமா, போகும்போது நம்ம பவுன்சரையும் கூட கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாரு. உடனே ரோகிணிக்கு வந்து ஐயோ இது வந்து அந்த பிஏவோட வேலையாக தான் இருக்கும், இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ண போகிறான்னு வேற தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு வந்து பயமாக இருக்குது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ விஜயா வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்கூலில் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இந்த தீபனும் ரதியும் பின்னாடி நின்று ஆடிட்டு இருக்காங்க. விஜயாவோட கண்ணு ஃபுல்லாக அந்த ரெண்டு பசங்க மேலே தான் இருக்குது. அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே சிரிச்சுட்டே டான்ஸ் ஆடுறாங்க. அதை வந்து விஜயா வந்து நோட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, சரி மீனா சொன்னது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நாளைக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அந்த ரெண்டு பசங்களும் டான்ஸ் ஸ்கூல் விட்டு நிப்பாட்டிடுறாங்களா இல்லை அதனால் ஏதாவது பிரச்சனை வரப்போகுதான்றதெல்லாம் நம்ம அடுத்தது வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.